ஹேய், முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
எல்லாம் விட்ட குறை தொட்ட குறைதான். மூணு தலைமுறைக்கு முன்னாடி உண்டான பந்தம்.
ஹேய், நீ தான் வீணாவுக்கு தேதி குறிச்சவளா?
நான் தான் நாள் குறிச்சேன். வீணா செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனையா வர பௌர்ணமி நாள்ல அவ கொடூரமா சாக போறா. அது உறுதி.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
ம், அப்படின்னா வீணா கூட சேர்ந்து உனக்கும் அழிவு நிச்சயம்.
நீ என்ன அழிக்க போறியா?
வீணாவை காப்பாத்த நினைச்சா யாரா இருந்தாலும், எப்படி யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அழிவு நிச்சயம். உன்னால முடிஞ்சா வீணாவோட சாவ தடுத்து பாரு.
என்கிட்டயே சவாலா? என்ன மீறி உன்னால வீணாவை நெருங்கவே முடியாது.
அப்படின்னா உன்னோட அழிவும் என் கையில தான் நடக்க போகுது.
அழிவு உனக்கா எனக்கான்னு பாத்தரலாம்.
பார்க்கலாம்.